இப்போ வீட்டில் எப்படி ஈஸியாக நம்ம ஹார்லிக்ஸ் எப்படி ரெடி பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வாங்க. அதுக்கு என்னென்ன தேவைங்கிறதையும் அதை எப்படி ஈஸியாக செய்யலாங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ஹெல்த்தியானது, நம்ம வீட்டிலேயே செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். எந்த கலப்படமும் இல்லாமல் இருக்கும். நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். அந்த வீடியோ எப்படின்னு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நான் வந்து ஒரு கப்பு பாதாம் எடுத்திருக்கேன். பாதாம் எடுத்து நல்லா கழுவிட்டு வெந்நீர் வச்சு ஊற வச்சுக்க போகிறேன். இப்போ ஒரு கப்பு பாதாமில் இந்த கப்பில் போட்டுக்கிறேன். இதால் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா போட்டுட்டு அதில் நல்லா கொதிக்கிற வெந்நீர் எடுத்து அதில் ஊற்றிக்கிறேன். நல்லா கொதிக்கிற வெந்நீர் எடுத்து ஒரு 20 நிமிஷம் வச்சோம்னாலே அது தோல் கழண்டு வந்துடும். அது கொஞ்சம் ஆறினோன்னே நம்ம எல்லாத்தையும் எடுத்து இப்படி தான் எடுத்து வச்சுக்கணும். 20 நிமிஷம் அரை மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல. ரொம்ப ஊறினோம்னாக்கா வறுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால தான் 20 நிமிஷம் போதும்னு நினைக்கிறேன். 20 நிமிஷம் நான் வந்து ஒரு 20 நிமிஷத்தில் எடுத்துட்டேன். அதனால தான் சொல்கிறேன். ரொம்ப ஊற விட்டுட்டோம்னாக்கா வறுக்க ரொம்ப லேட்டாகும். ஒரு மாதிரி எண்ணெய் வந்துடும். அதில் வறுக்கும்போது அது என்ன ஆகிடும், எண்ணெய் ஒரு மாதிரி பிரிஞ்சிக்கிட்டு வரும். நம்ம அடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும் மிக்சியில். இப்போ அடுத்ததாக நான் வந்து இப்போ 2 கப்பு கோதுமை எடுத்திருக்கேன். நான் சம்பா கோதுமை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சாதா கோதுமை வேணாலும் எடுத்துக்கலாம். என்கிட்ட சம்பா கோதுமை இருந்ததுனால நான் அதை எடுத்துக்கிறேன். இப்போ அதை வந்து நல்லா பொரியிற மாதிரி வறுக்கணும். அதை கொஞ்சமாக போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கலாம். நான் இப்போ 2 கப்பு கொஞ்சமாக இருக்கிறதுனால ஒரே எதிரியாக போட்டுட்டேன். அது நல்லா பொரியுது பாருங்கள். நல்லா பொரியுது பாருங்கள். அந்த பொரியிற பக்குவம் வந்தோடனே அதை எடுத்துடணும். இப்படி தான் இருக்கும் இது. நம்ம முதல்ல போட்டதுக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இப்போ அதை எடுத்து நான் தட்டில் கொட்டி ஆற வச்சிடுறேன். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதுக்குள்ள வித்தியாசத்தை பாருங்கள். இது கோதுமை, இது வறுத்த கோதுமை, இது வறுக்காத கோதுமை, இது வறுத்த கோதுமை. தான் இது வித்தியாசம். அடுத்தது நான் அதே இதில் ஒரு கப்பு வந்து அதே கப்பில் ஒரு கப்பு வந்து நான் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். அதையும் நான் முறத்தில் கொட்டி ஆற வச்சுட்டேன். அடுத்ததாக நான் அந்த கொஞ்சம் ஆற வச்சுருந்த அந்த பாதாமை எடுத்து இப்போ அந்த கடாயில் போட்டுக்கிறேன். நல்லா அப்படியே பளபளன்னு ஷைனிங்காக வரும். அந்த அளவுக்கு அதை செவக்கணும். செவக்கணும், லைட்டாக செவந்து வரும். மினு மினுன்னு ஷைனிங் தெரியும் அதில். ஆனால் தீயை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும். அவசரமாக தீ தூக்கி வச்சு வறுத்தோம்னா தீஞ்சிரும். ஒரு மாதிரி உள்ளே வந்து ஈரமாகவே இருக்கும். அது ட்ரை ஆகிறதுக்கு நம்ம மீடியமாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மெதுவாக தான் வறுத்து எடுக்கணும். இப்போ அதையும் எடுத்து நான் கொட்டி ஆற வச்சிடுறேன். இப்போ நான் அதை ஆற வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ நான் அதனால் ஓரளவு செவந்திருக்குது பாருங்கள். இந்த அளவு தான் பதம், இப்படி தான் இருக்கணும் அது. இப்போ நான் இதை ஆற வச்சிடுறேன். அடுத்தது நம்ம இப்போ வறுத்த கோதுமையை எடுத்து நான் மிக்சியில் போட்டுக்கிறேன். வறுத்த கோதுமையை எடுத்து நான் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிக்க போகிறேன். அப்போ நம்மளுக்கு நைஸாக அடிக்கலைன்னா நீங்கள் வந்து ஜல்லடையில் சலிச்சுக்கலாம்.
இப்போ நான் இதை நைஸாக அடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எப்படி பவுடராக அடிச்சிட்டேன்னு காமிக்கிறேன். இது இன்னும் சரியாக அரைப்படலை. மறுபடியும் நான் தள்ளி விட்டுட்டு மறுபடியும் நான் அரைச்சிட்டு உங்களுக்கு பவுட்ரு பண்ணிவிட்டு நான் காமிக்க போகிறேன். கொஞ்சம் குறை குறைப்பு இருக்குது. அதனால் நம்மளுக்கு ரொம்ப அடிக்க முடியலன்னா ஜல்லடையில் போட்டு சலிச்சு எடுத்துக்கலாம். நான் இப்போ எல்லாத்தையும் அடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பவுட்ரு பண்ணியாச்சு. இதை பவுட்ராக அடிச்சிட்டேன். இப்போ நான் அடுத்த பேட்சையும் போட்டுக்க போகிறேன். இப்போ இது கொட்டிட்டு நான் அடுத்த பேட்சையும் போட்டுட்டு இப்போ நான் அதையும் வந்து ஒரு பவுலில் கொட்டி வச்சுக்கிட்டேன். ரெண்டு ரெண்டு இடாக போட்டு நான் பொடிச்சு வச்சுக்கிட்டேன். நல்லா பவுட்ராக பொடிச்சிட்டேன். இப்போ அடுத்தது நாட்டு சக்கரை ஒரு கப் எடுத்திருக்கேன். அதை நான் வீடியோவில் காமிக்கலை. நாட்டு சக்கரை ஒரு கப்பு அடித்து வச்சுருக்கேன். அடுத்தது ஒரு கப்பு வேர்க்கடலை தோல் நீக்கிட்டு அதை அடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்படி தான் இருக்கும். நல்லா அதையும் பவுட்ரு பண்ணிக்கிட்டேன். இப்போ நாட்டு சக்கரை கோதுமை அடித்தாச்சு, நாட்டு சக்கரை அடித்தாச்சு. இது வந்து கோதுமை அடித்தது, நல்லா பார்த்துங்க. இது வந்து நல்லா நைஸாக பவுட்ரு அடிச்சிருக்கேன். இது வந்து நாட்டு சக்கரை அடிச்சிருக்கேன். அடுத்தது நான் வேர்க்கடலையும் அடித்து போட்டுட்டேன். அடுத்தது நான் பாதாம் அடிக்க போகிறேன். பாதாம் அடிச்சுட்டு காமிக்கிறேன். பாதாம் எப்படி இருக்குது எல்லாத்தையும் அடிச்சுட்டு இப்போ வேர்க்கடலையே கொட்ட போகிறேன். எல்லாத்தையும் கொட்டிட்டு நான் உங்களுக்கு ஒன்றா கலந்துட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ எல்லாம் தனித்தனியாக இருக்குது. நான் தனித்தனியாக காமிக்கிறதுக்காக, டிஃப்ரென்ஸ் பண்ணி காமிக்கிறதுக்காக பார்க்குறேன். இப்போ இது நான் கொட்டுறது வந்து வேர்க்கடலை கொட்ட போகிறேன். இப்போ இது வேர்க்கடலை அடித்து வச்சுருக்கேன். இதை கொட்டிட்டு வேர்க்கடலை கொட்டிட்டு எல்லாமே நைஸாக இருந்தால் தான் நம்மளுக்கு இது பண்ண முடியும். இப்போ எல்லாத்தையும் கலந்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அது எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அருமையாக ஹார்லிக்ஸ் மாதிரியே இருக்குது பாருங்கள். நம்ம கடையில் வாங்குகிற மாதிரியே இருக்கும். எந்த கலப்படமும் இல்லாமல் இருக்குது. நம்ம நாட்டு சக்கரை போட்டுருவோம். நீங்கள் வெள்ளை சீனி வேணாலும் போட்டுக்கலாம். நாட்டு சக்கரை ஹெல்த்திங்கிறதுக்காக நான் அதை போட்டிருக்கேன். வெள்ளை சக்கரை வேணாமேங்கிறதுக்காக நான் நாட்டு சக்கரை போட்டு அடிச்சிருக்கேன். அதே ஹார்லிக்ஸ் கலர்லேயே இருக்குது பாருங்கள். உங்களுக்கு எந்த டிஃப்ரென்ஸும் தெரியல பாருங்கள். நல்லா நைஸாக அடித்து வச்சுருக்கேன். இதே மாதிரியே நீங்களும் அடிச்சுங்க. நல்லா நைஸாக அடிச்சுங்க. அப்படி உங்களுக்கு நைஸாக அடிக்க முடியலன்னா நைஸாக பவுட்ரு பண்ணுறதுக்கு முடியறதுக்கு முன்னே அதை எடுத்து ஜலிச்சு ஜலிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சின்ன கப்பில் போட்டு அடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா பவுடர் ஆகிடும். இப்போ இதை நம்ம வந்து வெந்நீரில் நல்லா கொதிக்கிற வெந்நீரில் ஆற்றியும் குடிக்கலாம். இல்லை பாலில் கலந்தும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.